வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு வாழ்வும் பொருளும் பயனும். இது ஒரு அத்தியாவசியமான சிந்தனை என்று சொல்லலாம். அதுவும் இன்றைய சமுதாயத்திற்கு மிக மிக மிக, அதுவும் குறிப்பாக இளைஞர் சமுதாயத்திற்கு மிக மிக அவசியமான ஒரு சிந்தனையாக இருக்கிறது. இப்பொழுது பாருங்கள், வாழ்க்கைக்கு பொருள் வேண்டுமா? வேண்டும். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகில்லை. இதை நாம் அடிக்கடி கேட்டிருப்போம். சரி, இவ்வுலக வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் பொருள் வேண்டும். பொருள் இல்லாமல் வாழ முடியாது. ஏன்? அந்த தேவைகள் மூன்று என்பதை நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பொருள் வேண்டும். இன்னும் நமது தமிழானந்த யோகத்தின் அந்த தத்துவத்தின் அடிப்படையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இயற்கை துன்பங்களை போக்கிக் கொள்வதற்கான பொருள் நமக்கு வேண்டும். இயற்கை துன்பம் எல்லோருக்கும் பொதுவானது. அது இல்லாத உயிரினம் இருக்க முடியாது. அப்படி என்று சொன்னால் அதை போக்கிக் கொள்வதற்கு கண்டிப்பாக பொருள் வேண்டும். அந்த பொருள் வளத்தை இயற்கை கொடுத்திருக்கிறது. ஆனால் அதை நாம் முயற்சி செய்து பெற வேண்டும் அல்லவா? விலங்கினங்கள் அப்படியே தீர்த்து பழகிவிட்டது. ஆனால் மனிதர்கள் அப்படி அல்ல. அதை வாழும் வளமாக மாற்றி அதை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இனம்தான் மனித இனம். அப்போ அந்த பொருள் ஈட்டுதல் என்பது அவசியம். பொருள் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது. அப்போ இது இந்த பொருள் என்பது நம்ம எதற்காகன்னு நம்ம முன்னாடியே பார்த்துருக்குறோம். இந்த உடல் சார்ந்தது, இந்த உடலின் தேவை என்பதற்கு பொருள் வேண்டும் என்று சொல்கிறோம். சரி, அப்போ பொருள் ஈட்ட வேண்டும். இப்போது அதை எவ்வளவு ஈட்ட வேண்டும் என்று ஒரு கேள்வியை முதல்ல கேட்போம். தேவை நிறைவேறுவதற்கான பொருள் ஈட்ட வேண்டும். சரி, அது போதுமா என்று கேட்டால் அதற்கு மேல் ஈட்ட வேண்டாமா என்று கேட்டால் ஈட்ட வேண்டும், அதற்கு மேலும் ஈட்ட வேண்டும். அப்போ எதற்கு அப்படின்னா அதில் நமது வயதான காலத்திற்கு, வருங்காலத்திற்கு நம்முடைய உடலும் அறிவும் செயல்பட முடியாத நிலைக்கு செல்லும் பொழுது அப்பொழுது நமது தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கு அதை சேமித்து வைக்க வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் தேவையை மீறி அதிகமாக பொருளீட்ட வேண்டும். ஒன்று. இன்னொன்று இன்னொன்று தேவையை மீறி, இந்த தேவையை மீறி பொருள் ஈட்டுவதற்கு மூன்று காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, நமது வயோதிகத்துக்காக நாம் சேர்த்து வைப்பது என்பது. இன்னொன்று என்ன என்று சொன்னால், நாம் இங்கு ஈட்டிய பொருளை அனுபவிக்கிறோம் அல்லவா, அந்த பொருள்களெல்லாம் இந்த சமுதாயத்தின் உழைப்பினால் வந்தது. அப்போ அந்த உழைப்பினால் பெற்ற அந்த கடனை திருப்பி செலுத்த வேண்டும் அல்லவா? அதை செலுத்துவதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த பொருள் ஈட்டுதல் என்ற உழைப்பை செய்ய வேண்டும். உழைப்பை நிறுத்திவிடக்கூடாது, இந்த உழைப்பை திருப்பி கொடுக்க வேண்டும். சரி, அப்படி கொடுத்தால் அதில் அதுலேயும் பொருள் வருமே. அப்போ நமக்கு தேவைக்கு மேலே தானே பொருள் வருது. இப்போ தேவைக்கு மேலே அந்த உழைப்பை திருப்பி செலுத்துவதற்காக கடமை என்ற அடிப்படையில் செய்யும் பொழுது இன்னும் பொருள் வருமே, அதை என்ன செய்வது? அதில் ஒரு பகுதியைத்தான் நாம் என்ன செய்கிறோம், வயதான காலத்திற்கென்று வைத்து விடுகிறோம். மீதம் இருக்குமே, அப்போ என்ன செய்வது? அப்போ ஈகை செய்வது. அப்போ எதற்காக ஈகை செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஏற்கனவே நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த கர்மவினை என்பதை போக்கிக் கொள்வதற்காக, அதை சமன் செய்து கொள்வதற்காக நாம் அந்த ஈகை செய்ய வேண்டும். அதை சமன் செய்யாமல் விட்டுவிட்டால் என்ன ஆகும்? அதுதான் நமக்கு வாழ்க்கையில் துன்பமாக வரும். அப்போ நமக்கு துன்பம் வராமல் துன்பம் நீங்குவதற்காக ஈகை செய்ய வேண்டும். அப்போ தேவைக்கு பொருள் ஈட்ட வேண்டும். அந்த தேவையை மீறி பொருள் ஈட்டுவதற்கு மூணு காரணம். ஒன்று வயோதிகத்துக்காக, இன்னொன்று கடமையை திருப்பி செலுத்துவதற்காக, இன்னொன்று ஈகை செய்வதற்காக பொருள் ஈட்ட வேண்டும். சரி, இதுதான் அளவீடு. சரி, இப்போ எப்படி பொருள் ஈட்ட வேண்டும் என்று ஒரு நம்ம சிந்தனை பார்க்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் அந்த அளவு என்பது இவ்வளவுதான், அந்த அளவுக்கு ஏதாவது அளவுகோல் இருக்கிறதா என்பதையும் பார்த்தோம் என்று சொன்னால், அது நமது உடலின் திறன், அறிவின் திறன் எந்த அளவுக்கு முடிகிறதோ அந்த அளவுக்கு நாம் பொருளீட்டுதல் என்பதற்கு செல்லலாம். ஆனால் இந்த உடலை கெடுத்துக்கொண்டு, உயிரை கெடுத்துக்கொண்டு, அப்போ இந்த உடலின் திறனையும் அறிவின் திறனையும் கெடுத்துக்கொண்டு அந்த பொருள் ஈட்டுதல் என்பது கூடாது கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, என் உயிரை கொடுத்து சம்பாதிக்கிறேன், அப்படியெல்லாம் கூடாது. அப்போ உடலின் திறன் அறிவின் திறன் எவ்வளவு இருக்குதோ அதுதான் அளவுக்கு உண்டு. சரி, அதை எப்படி ஈட்டுவது என்று சொல்லும் பொழுதுதான் இந்த சிந்தனையில் கூறப்பட்டது போல அறம் என்று வந்துகிறது. அறம் பொருள்.
என்று வருகிறது. அறம் பொருள் இன்பம் வீடு என்பதில் எடுத்தோடனே அறம் என்பது இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு அது அறிவின் நிலையிலாகவும் உடல் திறனாக இருந்தாலும் சரி, அது அந்த பொருளீட்டுதல் என்பது அறத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். அப்படின்னா என்னென்னா ஒழுக்கத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். அப்படி என்ன, நாம் பொருளீட்டுவதற்காக பிறருக்கு துன்பம் கொடுத்து விடக்கூடாது. ஒருவரை கெடுத்து நாம் பொருளீட்டுதல் என்பது கூடாது. இதுதான் அந்த எப்படி ஈட்ட வேண்டும் என்பதனுடைய அடையாளம். அப்போ அதே போல் அதில் கடமை என்பதும் வருகிறது, ஈகை என்பது அதை நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். இப்போ இதில் எப்படி பொருளீட்ட வேண்டும் என்பதுதான் இந்த அறத்தில் ஒழுக்கம் என்பது. எதற்காக ஈட்ட வேண்டும் என்று சொன்னால் தேவையை நிறைவு செய்து கொள்ள, கடமையை நிறைவேற்றிக் கொள்ள, வருங்காலத்தின் தேவையை நிறைவு செய்து கொள்ள, ஈகை செய்ய. இப்போ இந்த அறநெறியை முழுக்க வந்துருச்சா? வாழ்க்கை தத்துவம் முழுக்க வந்துருச்சா? வந்துருச்சு. இப்போ வாழ்க்கை தத்துவத்தில் இருக்கக்கூடிய முதல்ல தேவைகள் மூன்றும் அறநெறிகள் மூன்றும் இதில் அடங்கிவிட்டது. அப்போ அறம் பொருள். அப்போ அறத்தின் அடிப்படையில் பொருள் ஈட்ட வேண்டும். அந்த பொருளை தேவையின் அடிப்படையில் தீர்க்க வேண்டும். இன்பம் என்று சொல்றார். மூணாவது இன்பம் என்று இருக்கிறது அல்லவா? அந்த இன்பம் என்பது எங்கிருந்து வருகிறது? அந்த தேவை என்பது இயற்கை துன்பம். அந்த இயற்கை துன்பத்தை பொருள்களின் மூலமாக போக்கிக் கொண்டால் அந்த துன்பம் நீங்கிய இடம் இன்பம் என்று சொல்கிறோம். அப்போ அறம் பொருள் இன்பம். அப்போ பிறருக்கு எந்த துன்பமும் கொடுக்காமல் பொருளீட்டி அந்த பொருளை இயற்கை துன்பத்தை தீர்ப்பதற்காக தீர்ப்பதற்காக இயற்கை துன்பம் தீரும் அளவுக்கு மட்டும் அதை நாம் தீர்த்து கொண்டால் இன்பம் என்ற நிலையை அடையலாம். அப்போ அதுலேயும் அளவு முறை மீறினோம்னா துன்பமாக மாறிடும். இப்போ அறம் பொருள் இன்பம் வீடு என்று சொல்லும் பொழுது அறம் பொருள் இன்பம், இன்பம் இன்பமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் வீடு வேறு. அப்படி இல்லை என்று சொன்னால் இன்பம் என்ற நிலையில் நாம் அதீத இன்பத்துக்கு போகும்போது அது என்ன ஆகிறது? கர்ம வினையாக மாறிவிடுகிறது, துன்பமாக மாறிவிடுகிறது. அந்த கர்ம வினை இருக்கும் அளவுக்கு வீடு பேறு என்பதே கிடைக்காது கிடைக்காது. எந்த இடத்தில் இன்பம் என்பதை மீறுகிறோமோ அந்த இடத்தில் தான் கர்ம வினை. அதுதான் இந்த இறைநிலை என்ற வீடு பேறு அடைவதற்கு தடையாக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல தெளிவாக சொல்கிறாங்க. ஒரு நாளே வார்த்தையில் நமது வாழ்க்கையை சொல்லிவிட்டார்கள், அறம் பொருள் இன்பம் வீடு என்று. அப்போ அறத்தின் அடிப்படையில் அங்கே பொருள் ஈட்டும் போதே அங்கே கர்ம வினை வருவதில்லை. முதல்ல பொருள் ஈட்டும் போதே கர்ம வினை வருவதில்லை. இன்றைய சமுதாயத்திலெல்லாம் பாருங்கள், பொருள் ஈட்டுதல் முழுக்க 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 கர்ம வினையின் அடிப்படையில் தான் பொருள் ஈட்டுகிறான். சரி, அப்போ அடுத்தது அந்த அறம் பொருள், அதனால் வரக்கூடிய பொருள், அந்த பொருளை எவ்வளவு தீர்ப்பது என்பது இன்பம்.
அப்போ இந்த அடிப்படையில் வாழ்ந்தால் வீடு வேறு. இப்போ வாழ்க்கை தத்துவம் என்ன சொல்வது? தேவைகள் மூன்று, காப்பு காப்புகள் மூன்று, அறநெறிகள் மூன்று, அறிவின் உயர்படிகள் மூன்று. அதில் கடைசி என்ன வருது? முழுமை பேறு என்பது தானே வருகிறது. அப்போ இந்த அறம்பொருள் இன்பம் வீடுங்கிற அந்த நாளையும் maharishi அவர்கள் வாழ்க்கை தத்துவம் என்ற பன்னிரண்டு தத்துவங்களாக விளக்கி சொல்லியிருக்கிறார். அதுதான் இந்த வாழ்க்கை தத்துவம் என்பதை அந்த மனவளக்கலை என்பதிலே இது ரொம்ப முக்கியமான முக்கியமான தலைப்பு. ஆனால் அதற்கு கொடுக்கப்படக்கூடிய நேரமோ இப்பொழுது ஒரு நாற்பது நிமிடத்தில் இந்த பன்னெண்டையும் விளக்கி விடுகிறார்கள். முடியவே முடியாது. அதாவது ஒரு முறை ஒரு மன்றத்திலே இந்த வாழ்க்கை தத்துவம் விரிவாக விளக்கப்பட வேண்டும், இதற்கு கொடுக்கப்படக்கூடிய நேரம் பட்டாது என்று சொன்னவுடன் ஒரு முறை சனி ஞாயிறு இரண்டு நாட்கள் வாழ்க்கை தத்துவம் என்ற அந்த பன்னிரண்டு தத்துவங்களை இரண்டு நாட்கள் அதை விளக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக வைத்தார்கள். வாழ்க்கை தத்துவ பயிற்சி சனி ஞாயிறு இரண்டு நாட்கள் என்று வைத்தார்கள். பன்னிரண்டு தத்துவத்தையும் இரண்டு நாட்கள் விளக்கக்கூடிய அளவுக்கு வேதாத்திரியத்தில் அவ்வளவு அந்த விளக்கங்கள் இருக்கிறது. அப்போ இந்த அறம் பொருள் இன்பம் வீடு நாளையும் இந்த வாழ்க்கை தத்துவம் பன்னெண்டையும் எடுத்துப்பார், ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான். ஆக இந்த நிலையில் நாம் அந்த இறைநிலை அடைவது வரை இது அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இல்லாமல் நாம் இந்த பொருளை சேர்த்து வைக்கக்கூடியதில் அந்த ஒழுக்கம் என்று சொல்ல இல்லாமல் பிறர் துன்பம் கொடுத்து பொருளை ஈட்டுவது என்று வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அதையும் நம்ம என்ன பண்ணுறோம், அதை ஈகை செய்யாமல் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. எதுக்காக? நம்ம வருங்க நம்ம வருங்காலத்துக்கு என்ன போதும், நமது சந்ததிக்காக என்று. இப்போ ஈகையே செய் நிறைய பேர் ஈகையே செய்யாமல் பணம் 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 என்று வைத்துக்கொண்டு அதை சந்ததிக்காக சேர்த்து வைத்து விடுகிறார்கள். அந்த சந்ததிக்கு நிறைய பவுன் போட்டு வீடு வாங்கி கொடுத்து அதை வாங்கி கொடுத்து இதை வாங்கி கொடுத்து எல்லாம் கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஆனால் வாழ்க்கை நன்றாக இல்லாமல் போய்விடுகிறதே. அதே போல மகனுக்கும் பேரனுக்கும் சொத்தை சேர்த்து வைத்து விடுகிறார்கள். மகனுடைய வாழ்க்கை அங்கே நன்றான நன்றான வாழ்க்கையாக இல்லாமல் போய்விடுகிறதே. இதை maharishi அவர்கள் விளக்கும்போது ஒரு பாடலை கூறி விளக்குவார். என்ன சொல்வார் என்றால், செம்மையில் அறம் செய்யாதார் திரவியம் சிதற வேண்டி நம்மையும் கள்ளையும் சூதையும் நான்முகன் படைத்தவாறே என்று சொல்வார். ஒரு தாசி குலத்து பெண் அவளுடைய மகள் அம்மாவிடம் கேள்வி கேட்பதாக இருக்கிறது. அதாவது என்ன கேட்கிறார் என்று சொன்னால், அம்மா நம்ம தாசி குலம் என்று படைத்து விட்டார்கள். இந்த தாசி குலத்திலே பெரிய பெரிய பண்ணையார் என்பவர், அவரிடம் ஐம்பது பேர் கைகட்டி வேலை செய்கிறார்கள். அப்படி பண்ணையாராக இருப்பவர் இரவு நேரத்திலே நம்மிடம் வந்து கைகட்டி கொண்டு நிற்கிறாரே, இது என்ன வாழ்க்கை, எனக்கு புரியவில்லை என்று அம்மாவிடம் கேட்கிறார். அதை தான் என்ன கேட்கிறார். அதுக்கு அப்படி கேட்கும் பொழுது இந்த அம்மா வந்து மகளுக்கு பதில் சொல்வதாக ஒரு ஒரு பாடலை எழுதியிருக்கிறார் என்று maharishi சொல்வார்கள். செம்மையில் அற அறம் செய்யாதார் திரவியம் அப்போ செம்மையில் அறம் செய்யாதா திரவியம். இப்போ இதில் இன்னும் கூட ஒன்று சேர்த்துக்கலாம், செம்மையில் அறம் செய்யாமல் ஈட்டிய திரவியம் அப்படியும் எடுத்துக்கலாம். அப்போ இதை கூட எவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்கேன், செம்மையில் அறம் செய்யாதா திரவியம். அவங்க பொருள் ஈட்டுவதில் அறத்தோடு ஈட்டியிருந்தாலும் அது தேவைக்கு மேல் இருந்தால் அதை அறம் செய்யவில்லை என்று சொன்னால் செம்மையில் அறம் செய்யாதா திரவியம் என்று எழுதிவிட்டார். இதில் என்ன பண்ணணும்? செம்மையில் அறம் இல்லாமல் ஈட்டிய திரவியம் என்று இப்போ நம்ம சேர்க்க வேண்டி இருக்குது. அந்த காலத்தில் பொருள் ஈட்டும் போது அறம் என்பது இருந்துச்சு, ஆனால் சேர்த்து வைக்கணுங்கிற சந்ததிக்கு சேர்த்து வைக்கணுங்கிறது ஒன்றும் இருந்தது. இப்பொழுது பொருள் ஈட்டும் போதே அங்கே அறம் என்பது இல்லை. அப்போ ரெண்டையும் சேர்க்கணும். செம்மையில் அறம் இல்லாமல் சேர்த்த திரவியம், அப்புறம் செம்மையில் அறம் செய்யாத சேர்த்து வைத்திருந்த திரவியம் அப்படின்னு ரெண்டையும் சொல்லணும். சரி, சிதற வேண்டி அதை அழிவதற்காக நம்மையும் யாரு தாசி குலத்தையும் கள்ளையும் சூதையும் நான்முகன் படைத்தவாறே என்று எழுதியிருக்கிறார். பிரம்மாவே இது மூணையும் இதுக்காக தான், இது அழியறதுக்காக தான் படைச்சு வச்சாரு. அப்போ maharishi சொல்லுவாங்க, அறம் இல்லாமல் ஈட்டிய பொருள், அது ஈகை செய்யாமல் சேர்த்து வைத்த பொருள், அது அடுத்த சந்ததியினார் இந்த மூன்றின் அடிப்படையிலே ஏதாவது ஓரின் வகையிலாவது அழியக்கூடியதாக மாறும் என்று maharishi அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ நமது குழந்தைகளுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே இந்த பொருளை நாங்கள் இவ்வாறு சேர்த்து வைத்தோம் அப்படின்னு நிறைய பேர் தவறாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம பிள்ளைய நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் வந்து எத்தனை பாவம் செஞ்சு நான் இந்த பொருளை சேர்த்தேன். இப்படி பாவம் செய்து பொருளை சேர்த்து நீ அவ்வளவு பொருளையும் கொடுத்து உங்களோட குழந்தைகள் வாழ்க்கை நன்றாக இருக்காது என்ற தத்துவம் தெரியவில்லை. சரி, நான் அறத்தின் அடிப்படையில் தான் நான் பொருள் ஈட்டினேன், தேவைக்கு மேலே இருக்கிறத நான் சேர்த்து வச்சு என் குழந்தைய நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அப்படியே வச்சுருக்கேன், நான் ஈகை செய்யலை. அப்போ உன்னுடைய கர்ம வினையெல்லாம் அப்படியே இருக்குது, நீ கொடுத்த சஞ்சித கர்மம் அப்படியே இருக்கிறது, அதற்குரிய துன்பம் வந்து கொண்டிருக்கிறது. நீ ஈட்டிய பொருள் மிச்சமாக இருந்துன்னா அதுவும் கர்ம வினையாக போகிறது. அப்போ இது முழுவதும் அங்கே துன்பத்தை தான் கொடுக்கிறது. அப்போ நான் என் பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே கொடுத்தேன், ஆனால் நல்லா இல்லையே என்ற கேள்வி பலரிடம் இருக்கிறது. இந்த கேள்வி நிறைய லட்சக்கணக்கான மக்களிடம் இருக்கிறது. அதற்கு பதில் சொல்வதற்கு எந்த ஆன்மீக அமைப்பிலும் அதற்கு விளக்கம் இல்லை என்றுதான் நான் சொல்ல வேண்டும். அதற்கு ஆன்மீ அந்த ஒரு சரியான விளக்கம் கூறக்கூடிய ஆன்மீக அமைப்புகள் இல்லை. அது இந்த கர்மவினை தத்துவத்தில் தெளிவாக இருந்தால்தான் இதற்கு அதற்கு பதில் சொல்ல முடியும். வேதாத்திரியத்தில் அப்படி தெளிவான தத்துவம் இருக்கிறது. ஆனால் வேதாத்திரிய தத்துவத்தில் இருக்கக்கூடிய எந்த பேராசிரியர்களை இதை குழப்பி இப்பொழுது அதை மாற்றும் பொழுது அதற்கு உரிய பதில் கொடுக்க முடியவில்லாத ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது நன்றாக பாருங்கள், இந்த செம்மையில் அறம் செய்யாதார் சிதற திரவியம். இப்போ இந்த இடத்துல ரெண்டையும் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம குழந்தைகளுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது என்பதற்கான அந்த விளக்கத்தை அறிந்து கொள்ளலாம். அப்போ என்ன பண்ணலாம்? இப்பொழுதே நாம் என்ன பண்ணலாம்? நாம் அந்த ஈகை தொண்டு என்ற அடிப்படையில் இந்த கர்மவினையை எவ்வளவு குறைத்து வைக்கிறோமோ அந்த அளவில் தான் நமது குழந்தைகள் வாழ்க்கை நல்லா இருக்குமே தவிர நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பொருளால் அந்த வாழ்க்கை நல்லா இருக்காது. நான் முந்நூறு பவுன் போட்டு மூணு வீடு வாங்கி கொடுத்து கார் பங்களாலாம் வாங்கி கொடுத்து இத்தனை லட்சம் பணம் கொடுத்துட்டேன்னா என் பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கும் என்று வசதியான இடத்தில் கொடுக்கிறார்கள். ஆனால் அங்கு எவ்வளவு சிரமத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது பின்னால் தான் தெரிகிறது. அப்போ இந்த தத்துவம் இன்றைய சமுதாயத்துக்கு கொடுக்கப்படாததினால் இன்றைய சமுதாயத்தில் இளைஞர்கள் அவ்வளவு துன்பப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த ச இந்த தத்துவம் எங்கு செல்ல வேண்டும்? ஒவ்வொரு மனிதனுக்கும் செல்ல வேண்டும், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் செல்ல வேண்டும், ஒவ்வொரு வீட்டுக்கும் செல்ல வேண்டும். இதை யார் செய்வது? இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் தான் இதை உலகெங்கும் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். உலகமெல்லாம் கொண்டு போக முடியாது. நம்ம தமிழில் பேசுகிறோம். உலகெங்கும் வாழுகிற தமிழ் வாழ் மக்கள் பத்து கோடிக்கு மேலே இருக்கிறாங்க. கொண்டு செல்வோமா? பார்ப்போம். இந்த தத்துவம் எத்தனை லட்சம் பேருக்கு பகிரப்படுகிறது, எவ்வளவு பேர் இதை பார்க்கிறார்கள் என்பதை பார்த்து விடுவோம். எந்த அளவுக்கு இதை கேட்பவர்களுடைய மனவிரிவு இருக்கிறது என்பதை இதை சோதனையாகவே நாம் பார்த்து விடுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.